ஹாய் நான் நண்பி, இது நம்ம சேனல் என்பி அஃபிஷியல். நான் செந்தில்குமார் தங்கராஜ். இன்னைக்கு சேனல் என்ன பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புயல் தடை இது ரெண்டுமே வந்து இப்போ பேச வேண்டிய அவசியம் என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ரெண்டுக்கும் அந்த சொல்லுக்கும் பொருத்தமான ஆள் அப்படின்னா எங்களோட அண்ணன் தளபதி விஜய் அவர்கள் மட்டும்தான். என்னடா பெருசாக பில்டப் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், அவரோட கேரியர் ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைய தேதி வரைக்கும் தடைங்கிறது அவருக்கு ஒன்றும் பெருசே கிடையாது. எவ்வளோ பெரிய தடையையும் மீறி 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 வர முடியாமல் செஞ்சாங்க. மீறி வந்ததுக்கப்புறம் பரவாயில்லையே வந்துட்டாரு அப்படின்னு பேசினாங்க. எங்கே அவரால் வர முடியாதுன்னு சொன்னாங்களோ அந்த இடத்துக்கு உச்சத்தில் போய் நிற்கிறது தான் நம்ம அண்ணன் தளபதியோட தனி சிறப்பு. அப்போ புயல்னா ஆமாம், எல்லா புயலுக்கும் முன்னாடியும் ஒரு பெரிய நிசப்தம் அமைதி இருக்கும். அந்த அமைதிக்கு காரணம் என்னவா இருக்குது அப்படின்னு தெரியாமையே அதை வச்சு ஒரு கேள்வி கொத்து நடத்தக்கூடாதுல்ல. நடக்கும், அதான் ரியாலிட்டி நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இவ்வளவும் சொல்கிறியே, அப்போ அமைதிக்கு பின் புயலா இல்லை புயலுக்கு முன் அமைதி அப்படின்னு சொல்கிறேன், ரெண்டுமே ஒன்று தான். கண்டிப்பாக அண்ணனோட அமைதிக்கு பின்னாடி ஏதோ ஒரு நடவடிக்கை இருக்குது. அவரோட எல்லா செயலுக்கு பின்னாடியும் ஒரு உண்மையும் நேர்மையும் இருக்குன்ற நம்புகிற எல்லாருமே, விசுவாசத்துக்கு பேர் போன எல்லாருமே, சின்ன வயசுலேருந்து அவர் பார்த்து வளர்ந்த எல்லாருமே, அவரால் அரசியல் மயமாக்கப்பட்ட எல்லாருமே அதைத்தான் நினைப்பாங்க, அதைத்தான் விரும்புவாங்க, அதான் நடக்கும். மாற்றம் எப்பவுமே மாறாமல் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாற்றத்தை தவிர்க்கவே முடியாது. அது யாருக்கு நடக்குதுங்கிறது தான் பெரிய விஷயம். நல்லவங்களால் நடத்தப்பட்டால் அந்த மாற்றம் நல்லது, இல்லைன்னா அந்த மாற்றத்தோட விளைவுகளை அனுபவிக்க போகிறது அந்த மாற்றத்தை நடைபெற வைக்கிற அந்த கெட்டவங்க கிடையாது. அவங்கள நம்பி ஓட்டு போட்டு அவங்கள மேலே வச்ச மக்கள் மட்டும்தான். அவங்களுக்கு தெரியும் டிசைடிங் அத்தாரிட்டி ஓட்டு அவங்ககிட்ட இருக்குல்ல. இத்தனை வருஷமாக அப்படி தானடா சொன்னீங்க, எத்தனை படம் எடுத்திருப்பீங்க, எவ்வளோ சொல்லியிருப்பீங்க, காமெடியாகவும் சீரியஸாகவும் சொல்லிக்கிட்டே தானடா இருந்தீங்க, சினிமா பைத்தியம் தானடா நீங்கள், அப்படி தானே பேசுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இத்தனை வருஷமாக இருந்த ஜென்ரேஷன் வேறு, இப்போ இருக்க ஜென்ரேஷன் வேறு. எல்லாம் அப்படி தான் பேசுவீங்க. கடைசி நேரத்தில் ஓட்டு காசு கொடுத்தா எல்லாம் மாறிடுவீங்க. இருக்குல்ல, அது நடக்குமா இல்லையான்றது எலெக்ஷனில் ரிசல்ட் அப்போ பார்த்துக்கோங்க. இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக எப்படி சொல்கிறேன்னா, இன்றைக்கி நம்ம காலைல எந்திரிக்கிறோன்னா நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம நம்பணும். நைட்டு தூங்கும்போது விடியும், விடிஞ்சு நம்ம உயிரோடு தான் இருப்போம். அந்த நம்பிக்கையில் தானே ஒவ்வொரு நாளும் கடந்து போகிறோம். நம்மளோட ஒரு நாள் வாழ்க்கைக்கு அப்படின்னா வாழ்நாள் ஃபுல்லாக நம்மளை ஆள்றதுக்கு ஒருத்தவங்களை எப்படி முடிவு பண்ணுவோம்? அதுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வேணும்ல. அந்த நம்பிக்கையை ஒருத்தர் ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னா அவரை பாதியிலே விட்டுடலாமா? ஏற்கனவே ஒருத்தரை விட்டுட்டோம்ல. இதே மீடியா, இதே ட்ரோல், இதே வதந்திகள், அவரை கேலி கூத்தாக்கி கோமாளியாக்கி எல்லாரும் சேர்ந்து பண்ணோம்ல. அதுக்கு எல்லாமே அனுபவம். கண்டிப்பாக ஒரு மாற்றம் நடக்கும். அந்த மாற்றத்தை நடத்துறது அண்ணனாக இருப்பார். அதுக்கு பின்னாடி இருக்க கூட்டம் மாற்றத்திற்கான கூட்டமாக இருக்கும். அது நம்மளாக இருப்போம். கண்டிப்பாக 2026 ஒரு ரெவல்யூஷன் நடக்கும். சைனிங் ஆஃப், நான் உங்கள் செந்தில்குமார் தங்கராஜ். இன்னும் சில வீடியோஸோட அப்புறம் பார்க்கலாம்.